அம்மா அம்மா நில்லுமா.
ஏன்?
அங்கே போயிட்டு நேரம் உள்ளே வர்ற.
உள்ள வந்தா என்ன ஆயிரும்?
தீட்டு போட்டுறாதா?
தீட்டுனா என்ன?
தீட்டுனா என்னவா?
ஆ.
அது என்னன்னு சொல்ல தெரியல. தீட்டு போட்டுருன்னு எங்கள் அம்மா சொல்லுதான். அங்கே போனேன்னா குளிச்சுட்டு வரணும், செய்யணும், சுத்தமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
உங்க அம்மா மட்டுமா சொல்றாங்க?
ஆ.
எல்லா இடத்துலயும் இங்க வராத.
ம்.
அது யாரா இருந்தாலும் சரி, குடியரசு தலைவரா இருந்தாலும் சரி, என்ன இசைஞானியா இருந்தாலும் சரி, சாதாரண மனுஷனா இருந்தாலும் ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு எல்லை வகுத்து வச்சுட்டு நீ இங்க வா, நீ இங்க வா, இங்க வராதன்னு சொல்றது ஏன், எதுக்குன்னு கேள்வி கேட்கணுமா இல்லையா?
ம். ம். கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறதும் நீங்கள் தான். சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணணும். கேள்வி கேட்க எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. அதனால்
இந்த கேள்வி கேட்டதுனால தானே மனுஷன் வந்து மிருகத்திலிருந்து மாறுபட்டு மனுஷனா வந்திருக்கான். ராக்கெட் விடுற அளவுக்கு அறிவு போயிருக்கு. நம்மளோட திறமை எல்லாம் வந்திருக்கு. அப்ப கேள்வி கேட்கக்கூடாதுன்னா எப்படி?
ம்.
குடியரசு தலைவர் கோயிலுக்குள்ள போனாலும் விட மாட்டேங்கிறீங்க. ஒரு இதை திறக்கவும் முதல் குடிமகளை கூப்பிட மாட்டேங்கிறீங்க. இசைஞானியாவே இருந்தாலும் உனக்கு இதுதான் எல்லைன்னு சொல்றீங்க. இதெல்லாம் என்னைக்கு மாறும்? மனுஷனுக்கு மனுஷன் சமம் தானே? சமம்னு சொல்றதுதானே சமூக நீதி.
ஆமாம்.
நீங்க படிச்சவரே நீங்களே இப்படி இருந்தா சாதாரண மக்களை என்ன சொல்றது?
நானும் யோசிக்கிறேம்மா, சாட் ஜிபிடி, ஏஐ என்னென்னமோ வந்துருச்சு. இன்னும் கூட அதை ஃபாலோ பண்ணுறது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது.
உங்களுக்கு கஷ்டமா இருந்து என்ன பண்றது?
என்ன பண்ணுறது? பயமாக இருக்குல்லம்மா.
என்ன இன்னைக்கும் என்னை உள்ள வராத தீட்டுப்பட்டுரும்னு சொல்றீங்க.
ஆமாம்.
இன்னும் ஒரு அம்மா சொல்றாங்க, அந்த இடத்த வந்து தூய்மைப்படுத்தணும் தீட்டுப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு.
ஆ.
எங்க போய் முடியுமோ தெரியல இதெல்லாம்.
அவங்க தான் அடுத்து இங்கே முதலமைச்சர் ஆகிறதுக்கெல்லாம் கனவு கண்டுட்டு இருக்காங்க.